Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Salem மாவட்டம் மேட்டூரில் ஐந்து லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் கடனுக்கு இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் கட்டிய பின்னரும் மேலும் முப்பத்தாறு லட்சம் ரூபாய் கேட்டு மிரட்டிய கந்துவட்டிக்காரர் கைது செய்யப்பட்டார். புச்சம்பள்ளி பகுதியைச் சேர்ந்த பிரதீபா என்பவர் கோனூர் ஊராட்சி கூலையூரை சேர்ந்த முருகன் என்பவரிடம் ஐந்து லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் கடனாக வாங்கியதாக கூறப்படுகிறது. இந்த தொகைக்கு இருபத்தைந்து சதவிகித வட்டி கணக்கிட்டு தற்போது வரை இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலுத்தியதாகவும், ஆனாலும் அடிக்கடி பணம் கேட்டு முருகன் மிரட்டி வந்ததாகவும் கூறப்படுகிறது.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.